வெறும் ஏமாற்றம் தான், மாற்றம் தான், மாற்றம் பண்ணணும்னு பார்த்தோம். எந்த மாற்றமும் இல்லை, வெறும் ஏமாற்றம் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கு வந்து மக்கள் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இதுக்கு பாடம் கற்பிப்பாங்க.
முழுவா பட்ஜெட் விவரங்கள் வெளியா இருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
நான் சொல்லி ஏற்கனவே சொல்லியாச்சே, வெறும் ஏமாற்றம் தான், மாற்றம் தான், மாற்றம் பண்ணணும்னு பார்த்தோம். எந்த மாற்றமும் இல்லை, வெறும் ஏமாற்றம் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய ஏமாற்றம் இருக்கு.
இது ஒரு தேர்தல் ஆண்டு, ஆனாலும் கூட பெரிதும் எதிர்பார்த்த பட்ஜெட் வந்து தேர்தல் ஆண்டு.
இதுக்கு வந்து மக்கள் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இதுக்கு பாடம் கற்பிப்பாங்க.
முழுவா பட்ஜெட் விவரங்கள் வெளியா இருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
நான் சொல்லி ஏற்கனவே சொல்லியாச்சே, வெறும் ஏமாற்றம் தான், மாற்றம் தான், மாற்றம் பண்ணணும்னு பார்த்தோம். எந்த மாற்றமும் இல்லை, வெறும் ஏமாற்றம் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய ஏமாற்றம் இருக்கு.
இது ஒரு தேர்தல் ஆண்டு, ஆனாலும் கூட பெரிதும் எதிர்பார்த்த பட்ஜெட் வந்து தேர்தல் ஆண்டு.
இதுக்கு வந்து மக்கள் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இதுக்கு பாடம் கற்பிப்பாங்க.
முழுவா பட்ஜெட் விவரங்கள் வெளியா இருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
நான் சொல்லி ஏற்கனவே சொல்லியாச்சே, வெறும் ஏமாற்றம் தான், மாற்றம் தான், மாற்றம் பண்ணணும்னு பார்த்தோம். எந்த மாற்றமும் இல்லை, வெறும் ஏமாற்றம் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய ஏமாற்றம் இருக்கு.
இது ஒரு தேர்தல் ஆண்டு, ஆனாலும் கூட பெரிதும் எதிர்பார்த்த பட்ஜெட் வந்து தேர்தல் ஆண்டு.
இதுக்கு வந்து மக்கள் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இதுக்கு பாடம் கற்பிப்பாங்க.
முழுவா பட்ஜெட் விவரங்கள் வெளியா இருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
நான் சொல்லி ஏற்கனவே சொல்லியாச்சே, வெறும் ஏமாற்றம் தான், மாற்றம் தான், மாற்றம் பண்ணணும்னு பார்த்தோம். எந்த மாற்றமும் இல்லை, வெறும் ஏமாற்றம் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய ஏமாற்றம் இருக்கு.
இது ஒரு தேர்தல் ஆண்டு, ஆனாலும் கூட பெரிதும் எதிர்பார்த்த பட்ஜெட் வந்து தேர்தல் ஆண்டு.
இதுக்கு வந்து மக்கள் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இதுக்கு பாடம் கற்பிப்பாங்க.
முழுவா பட்ஜெட் விவரங்கள் வெளியா இருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
நான் சொல்லி ஏற்கனவே சொல்லியாச்சே, வெறும் ஏமாற்றம் தான், மாற்றம் தான், மாற்றம் பண்ணணும்னு பார்த்தோம். எந்த மாற்றமும் இல்லை, வெறும் ஏமாற்றம் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய ஏமாற்றம் இருக்கு.
இது ஒரு தேர்தல் ஆண்டு, ஆனாலும் கூட பெரிதும் எதிர்பார்த்த பட்ஜெட் வந்து தேர்தல் ஆண்டு.
இதுக்கு வந்து மக்கள் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இதுக்கு பாடம் கற்பிப்பாங்க.
முழுவா பட்ஜெட் விவரங்கள் வெளியா இருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
நான் சொல்லி ஏற்கனவே சொல்லியாச்சே, வெறும் ஏமாற்றம் தான், மாற்றம் தான், மாற்றம் பண்ணணும்னு பார்த்தோம். எந்த மாற்றமும் இல்லை, வெறும் ஏமாற்றம் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய ஏமாற்றம் இருக்கு.
இது ஒரு தேர்தல் ஆண்டு, ஆனாலும் கூட பெரிதும் எதிர்பார்த்த பட்ஜெட் வந்து தேர்தல் ஆண்டு.
இதுக்கு வந்து மக்கள் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இதுக்கு பாடம் கற்பிப்பாங்க.
முழுவா பட்ஜெட் விவரங்கள் வெளியா இருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
நான் சொல்லி ஏற்கனவே சொல்லியாச்சே, வெறும் ஏமாற்றம் தான், மாற்றம் தான், மாற்றம் பண்ணணும்னு பார்த்தோம். எந்த மாற்றமும் இல்லை, வெறும் ஏமாற்றம் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய ஏமாற்றம் இருக்கு.
இது ஒரு தேர்தல் ஆண்டு, ஆனாலும் கூட பெரிதும் எதிர்பார்த்த பட்ஜெட் வந்து தேர்தல் ஆண்டு.
இதுக்கு வந்து மக்கள் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இதுக்கு பாடம் கற்பிப்பாங்க.
பட்ஜெட் விவரங்கள் வெளியா இருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் நான் சொல்லி ஏற்கனவே சொல்லியாச்சே, வெறும் ஏமாற்றம் தான், மாற்றம் தான், மாற்றம் பண்ணணும்னு பார்த்தோம். எந்த மாற்றமும் இல்லை, வெறும் ஏமாற்றம் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய ஏமாற்றம் இருக்கு.
இது ஒரு தேர்தல் ஆண்டு, ஆனாலும் கூட பெரிதும் எதிர்பார்த்த பட்ஜெட் வந்து தேர்தல் ஆண்டு.
இதுக்கு வந்து மக்கள் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இதுக்கு பாடம் கற்பிப்பாங்க.
முழுவா பட்ஜெட் விவரங்கள் வெளியா இருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் நான் சொல்லி ஏற்கனவே சொல்லியாச்சே, வெறும் ஏமாற்றம் தான், மாற்றம் தான், மாற்றம் பண்ணணும்னு பார்த்தோம். எந்த மாற்றமும் இல்லை, வெறும் ஏமாற்றம் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய ஏமாற்றம் இருக்கு.
இது ஒரு தேர்தல் ஆண்டு, ஆனாலும் கூட பெரிதும் எதிர்பார்த்த பட்ஜெட் வந்து தேர்தல் ஆண்டு.
இதுக்கு வந்து மக்கள் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இதுக்கு பாடம் கற்பிப்பாங்க.